ஹலோ, வணக்கம்.
அம்மா ஹரஹர மகாதேவ் நமஸ்காரம் அம்மா. எங்கேருந்து பேசுகிறீங்க?
நான் மலேசியால இருந்து பேசுறேன் தாயி.
சரி, அம்மா அப்பா பேர் உங்கள் பேர் சொல்லுங்கம்மா.
அம்மா பேரு லட்சுமி, அப்பா பேரு ராமசாமி.
சரி, உங்கள் கணவர் பேர் உங்கள் பேர்?
கணவர் பேரு அவர் வெள்ளைக்காரரு, அவர் பேரு ராஜஸ் கிளன்.
ஆ, உங்கள் பேர்?
என் லிங்கேஸ்வரி.
ஆ, லிங்கேஸ்வரி அம்மா. ஒரு விஷயம் நல்லா சொல்கிற கேளுங்க. உங்கள் கூட பிறந்தவங்க ஏழு பேர், ஒருத்தவங்க இறந்துட்டாங்க. ஹலோ, ஆ, ஒருத்தவங்க இறந்துட்டாங்க.
ஓ ஓ எனக்கு தெரியல. ஆ ம்
அதே மாதிரி அப்பா வழி வந்து பெ பெரிய குடும்பம், ஆண் பெண்களோட கலந்து பிறந்தவர் அப்பா. ஆனாலும் அப்பா வீட்டு சொத்து பத்து எதுவுமே கொடுக்கல.
சரிங்க.
அம்மாவையும் அவங்க உங்கள் உங்கள் அப்பா வீட்டில் ஏற்றுக்கறல. ஹலோ, அதுக்கப்புறம் அம்மா அம்மாவுடைய உழைப்பும் அப்பாவுடைய உழைப்பும் சேர்ந்து சொத்து எல்லாம் ஓரளவு வந்துச்சு.
ம் ஆ சரி.
அதாவது உங்கள் அம்மா வழியிலேருந்து கிடைக்கல, அப்பா வழியிலேருந்து கிடைக்கல. அம்மாவுடைய திறமையினால சொத்து பத்தெல்லாம் கிடைச்சிச்சு.
ம்
ஆனால் அந்த சொத்தை ஆள்றதுக்கு உங்கள் கூட பிறந்தவங்களும் நீங்களுமே பகையாயிட்டு வர்றீங்க.
ம்
வெ வெளியே இருந்து ஆள் வரல, உள்ளேயே நீங்கள் ஒரு ஒரு சட்டிக்குள்ள ரெண்டு சட்டி சண்டை போட்டுக்கிற மாதிரி ஒரு வயிற்றுல பிறந்தவங்க ஒருத்தவங்க ஒருத்தவங்க அழிஞ்சு போகணும்னு செய்வனை செய்கிறதும் திட்டி மரப்பாடு பண்ணுறதும் சாபம் விடுறதும் இந்த மாதிரி ஆயிட்டு இருக்கேம்மா. ம் ஹலோ,
இது எங்கதான் போய் முடியும்னு எங்களுக்கு பயமா இருக்குங்க.
ஓ, இதுக்கு இவங்க இவங்க உங்களுடைய சண்டையில் உங்கள் அம்மாவை உயிர் பலி பலி போன மாதிரி ஆகிப்போச்சு. உயிர் பலி கொடுத்துட்டாங்க உங்கள் அம்மாவை. எல்லாருமே என் எல்லா பிள்ளைகளும் இருந்துமே உங்கள் அம்மாவை பார்த்துக்க ஆள் கிடையாது தெரியுமா? நீங்கள் முதற்கண்டு. ஹலோ ஹலோ,
ஆ ஆ நாங்க பக்கத்துலதான் இருக்கோம், அடிக்கடி போய் பார்த்துட்டு வருவோம்.
அது அது பிரயோஜனம் இல்லைம்மா.
எங்க பையன் பாத்துக்கிட்டான்.
அம்மா அது பிரயோஜனம் இல்லைம்மா.
ஆ
யாருனாலையும் அவங்க அவங்களுக்கு அவங்க மன திருப்திக்கு அவங்க சந்தோஷத்தை கொடுக்கல அவங்களுக்கு. சரியா? அவங்க சாகும்போது தனிமையில தான் இறந்தாங்க. நல்ல சந்தோஷமா அவங்க சாப்பிடணும், நல்ல உடை உடுத்தணும், அவங்களுக்கு மரியாதை வேணும், அவங்கள தடவி கொடுக்கணும், அவங்களுக்கு அன்பு வேணும்னு நினச்சிருந்தாங்க. அது எதுவுமே கிடைக்கல இத்தனை பிள்ளைகளை பெத்தும். சரியா? இத்தனை பிள்ளைகளும் நாளைக்கு சண்டை போடுவாங்களே நினச்சிருந்தாங்களோ, அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு.
சரிங்க.
அவங்க இறந்த பிறகு இன்னும் உக்ரமா ஆயிருச்சம்மா. ஆண் இறந்த அவங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் இன்னும் உக்ரமாகி இன்னும் நீங்கள் உள்ள உங்களுக்குள்ளேயே சண்டைகள்.
எங்க அம்மா எங்க எங்க அம்மா யாரு வந்து யாரு எங்க அம்மா யாரு மூலியமா எங்க அம்மா இறந்தாங்க?
அம்மா உக்கிரமா ஆயிருச்சு. பெத்த பிள்ளையனாலையும் அவங்களுக்கு நிம்மதி இல்லை, கணவர்னாலையும் நிம்மதி இல்லை கடைசியில. சரியா? ஆ, அதுதான் நிம்மதி இல்லைல்ல.
அப்பா அப்பா இறந்துட்டாரு.
கணவர் இருந்தாதான் உங்களுக்கு நிம்மதி தருவாங்கல்ல. அப்பானாலேயும் நிம்மதி இல்லை.
ஆமா.
இன்னும் ஒரு விஷயம் உண்மையான ரகசியம் என்னன்னா, அப்பா வாழ்ந்த காலத்திலயே அம்மாவுக்கு நிம்மதி கிடையாது. சரியா? ரெண்டாவது, அதே சமயத்துல உங்க அம்மா வந்து உழைச்சாங்க, சும்மா படுத்து கிடந்து உங்க அப்பா சம்பாத்தியத்துல சாப்பிடல அம்மா.
அது அது உண்மைதான், அது உண்மைதான்.
அம்மா உழைச்சி இவ்வளவு நல்லது பண்ணாங்க.
ஆமா.
இடம் விட்டு இடம் போனாங்க. சொந்த பந்தங்கள்லாம் வேணான்னு கையை கழுவுனாங்க. அவ்வளோ பெரிய அண்ணன் தம்பிகளோட பெரிய குடும்பத்தில் பிறந்தவங்க கை கழுவுனாங்க. ஆனாலும் இந்த குடும்பம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஆணுக்கு ஆணா பெண்ணுக்கு பெண்ணா பெத்து எடுத்தாங்க.
ம்.
ஆறு பிள்ளை ஏழு பிள்ளைய பெத்தா எடுத்தாங்க.
ம்.
அதுல ஆறு பிள்ளைய மிஞ்சிச்சு. இப்போ ஆறுல ஒன்று கூட வந்து புரோஜனம் இல்லாம ஒண்ணுக்கு ஒண்ணு சாபமா இருக்குமா. ஒத்துமை இல்லவே இல்லை. ஒத்துமை ஆனாதான் இந்த கொஞ்சமாவது இடத்த கூட நீங்க வந்து வாழ முடியும், ஆள முடியும். இல்லைன்னா உங்க குடு அந்த அந்த குடும்பத்துல அந்த இருக்காங்கல்ல, இது எப்படி ஆச்சுன்னா இந்த துணையா தேர்ந்தெடுத்தாங்கல்ல, திருமணம் பண்ணாங்கல்ல பெண்கள், அவங்க யாருமே சரி கிடையாதுமா.
ம்.
வாயாடி, பகைக்காரவங்க, ஓ சொல்லி கொடுக்குறவங்க, இப்படி நம்ம குடும்பம் நினைக்காதவங்க.
ஆ.
இவங்க என்ன பண்ணிட்டாங்க, தன்னுடைய குடும்பத்தையே இழிவுபடுத்திட்டாங்க மனைவிமார்கிட்ட.
ம்.
மனைவி தான் பெருசுன்ட்டு.
ஆ சரி சரி சரி.
சரியா? சரின்னா சரின்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க.
ஆ. ஆமா ஆமா ஆமா. அந்த அந்த ஆம்பளை பசங்க எல்லாம் வந்து இந்த அவங்களோட ஒய்ஃப தேடிட்டு போயிட்டாங்க.
ஆ ஆ
அவங்க பேச்ச கேட்டுட்டு இருக்காங்க.
ஆ
சிங்கப்பூர்ல ஒரு பையன் இருக்கான். அவன் அவன் அவனும் சரியில்லை, என் கூட சண்டை போடுறான். எங்க அம்மாக்கு ஒரே எங்க எங்க அம்மாக்கு அவங்க அவங்க ஆசை என்னன்னா, அவங்ககிட்ட இப்ப ஒரு வீடு, எங்க அப்பாவோட வீடு இருக்கு, அது எனக்கு கொடுக்கணும்னு அவங்க பிள்ளைங்கிட்ட மன்றாடி மன்றாடி கேட்டும் ஒன்னும் சரி ஒத்து வரல, ஒத்து வரவே இல்லை.
ம் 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 இப்ப அது அவங்க அவங்களுமே பாருங்க, அந்த பட்டா சிட்டா அது ஒழுங்குமுறையில இல்லாம ஆக்கி வச்சிருவாங்க இந்த ஆன்மாக்கள்.
அந்த வீடு இப்ப யாரு பேருக்கு
ஆஹ் நீங்க வேணா பாருங்க, அவங்களும் ஒத்து வராம இவங்க யாருமே கரை சேர முடியாதுமா. நான் எழுதி தரேன். ம் ஒத்து வரணும், எல்லாரும் ஒத்து வந்தால்தான் இதுல வெற்றி கிடைக்குமா. அதுவும் அதுவும் மாத்திரம் இல்லை, இந்த ஆத்மா வந்து சாந்தி அடையவே இல்லை, இது உறுதி.
எல்லாம் அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. என் மேல அவ்வளவு ஆத்திரமா இருக்காங்க.
அம்மா அம்மா ஒரு ஒரு விஷயம் ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க.
அந்த வீ
ஒரு மனிதர் உயிர் பிரிந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு கரெக்டான அந்த எட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த திதி கொடுப்பாங்க, அவங்களுக்கு பிண்டு தானம் கொடுப்பாங்க. இது வந்து உங்க அம்மாவுக்கு முறையாவே செய்யலை. அவங்கள என்ன பண்ணிட்டாங்க, ரொம்ப காயப்படுத்தி அவங்களுக்கு வந்து திடீர் திடீர்னு சீக்கிரம் சீக்கிரமா என்னமோ கடமைக்கு இந்த ரோட்ல நின்று சாப்பாடு போட்டு போட்டு அனுப்புவாங்களா, அது மாதிரி இவங்களுக்கு திதி சரியா கொடுக்கவே இல்லை.
ஆமா ஆமா ஆமா. ம்.
இவங்களுக்கு கர்ம காரியங்களும் சே சேர்ந்து செய்யலை. எல்லாம் அங்கனையே பிரிஞ்சிட்டாங்களே அலக்கலக்கா சண்டை போட்டு.
ஆ.
ஆ அப்படி
அது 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 சரியான உண்மைங்க. உண்மையாதான் நடந்துச்சு. போன மாசம் ப ப பதின பதின பதிமூணாம் தேதி அந்த பின்னொருல ஈம சிறங்கு அந்த மாதிரிதான் வந்துச்சு. வம்புல சண்டையில வந்து சொந்தக்காரங்கெல்லாம் பார்த்து கேவலமா பார்த்து போயிட்டாங்க. தண்ணி கூட எங்க அக்கா மகனை தூக்க சொல்லல, தூக்க வைக்கல.
இப்ப அதுதான் அதுதான் இப்ப வந்து அந்த ஆத்மா கொஞ்சம் கூட சாந்தி அடையல. சொத்து தகராறு வரும், குடும்ப தகராறு வரும். ஏன் உங்க அண்ணன் தம்பிகள் வந்து பொண்டாட்டியை பிரிஞ்சு போற லெவல்ல இருக்கும். ஆனா இவங்க தான் பிடிச்சி இழுத்து இழுத்து வச்சுட்டு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. சரியா?
ஆ சரி.
ஆஹ் இது நடக்கும்.
இப்ப அதுக்கு என்னதான் பரிகாரம் ஐயா அம்மா?
இதுக்கு ஒரே பரிகாரம் அவங்க ஆத்ம சாந்தி பூஜை பண்ணணுமா.